பாஜக சார்பில் தெருமுனை பிரச்சார கூட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு கிழக்கு ஒன்றியம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக களர் கிராமம் மற்றும் சாத்தூர் கிராமத்தில் தெருமுனை பிரச்சார கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒன்றிய இளைஞரணி தலைவர் துளசிநாதன் தலைமை தாங்கினார். ஒன்றிய தலைவர் விஜய் லோகேஷ், அஇஅதிமுக மேற்கு ஒன்றிய செயலாளர், புதிய நீதி கட்சி சட்டமன்ற பொறுப்பாளர் முன்னிலை வகித்தனர். பொதுச் செயலாளர் எஸ்ஐயனூர் ராமலிங்கம், ஒன்றிய பொருளாளர் சாத்தூர் எஸ்.எம். வீரராகவன் ஆகியோர் கலந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சியின் சாதனைகளை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறி பேசினார்கள். மேலும் வரும் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் அதிகப்படியான வாக்குகள் பெற்று வலுவான கட்சி அமைக்க வேண்டும், பாடுபட வேண்டும் என்றும் பேசினார்கள். இதில் மாவட்ட செயலாளர் ஹரிகிருஷ்ணன் மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.